வணக்கம். இன்னைக்கு நாம கையில எடுத்திருக்கிற டாபிக் ம் கொஞ்சம் வித்தியாசமானது.
ஆமா, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் ஆனது கூட.
நீங்க அனுப்புன இந்த சோர்ஸ் மெட்டீரியல்ஸ் ஒரு துளி தண்ணீர்லிருந்து கரண்ட் எடுக்க முடியும்னு சொல்லுது. அதுவும் குவாண்டம் மெக்கானிக்ஸ்ங்கிற ஒரு பெரிய தத்துவத்தை பயன்படுத்தி.
ஆமா, இது ஏதோ பெரிய யூனிவர்சிட்டி ரிசர்ச் மாதிரி இல்ல. நீர் மருத்துவம் நைன் ஃபார்ட்டி டூங்கிற ஒரு யூடியூப் சேனல்ல இருந்து வந்திருக்கிற தகவல்.
கரெக்டா சொன்னீங்க. இது நாம படிச்ச இயற்பியல் விதிகள் எல்லாம் ஒரு கேள்வி கேக்குற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. இது வழக்கமான அறிவியல் விவாதங்கள் மாதிரி இல்ல. இது ஒரு தனிநபரோட ஆய்வு. அவர் பண்ற சோதனைகளையும் அவரோட தத்துவத்தையும் வச்சு சில சில அசாத்தியமான விஷயங்களை சொல்றார்.
ஆமா, அதனால இத நம்ம அப்படியே நம்புறதுக்கு முன்னாடி
இதுக்குள்ள என்ன இருக்கேன்னு ஆழமா பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியம்.
கரெக்ட். நம்மளோட நோக்கமும் அதுதான். இந்த துணிச்சலான கூற்றுகளுக்கு பின்னால இருக்கிற லாஜிக்கே புரிஞ்சுக்கிறது தான். அவர் சாதாரணமா பேசல. நியூட்டன், ஐன்ஸ்டீன் மாதிரி ஜாம்பவான்களையே கேள்வி கேக்குறார்.
ம்ஹும். ஒரே ஒரு H two O molecule, அதாவது ஒரு நீர்த்துளி மூலக்கூறுல இருந்து ஒரு மில்லிவாட் கரண்ட் எடுக்கலாம்னு சொல்றார்.
இது எப்படி சாத்தியம்? வாங்க, இத துருவி துருவி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
சரி, முதல்ல அவரோட அந்த மைய கண்டுபிடிப்புக்கு வருவோம். ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ஒரு H two O மூலக்கூறு is equal to ஒரு மில்லிவாட்ஸ் மின்சாரம் அப்படிங்கிறது தான்.
ஆமா.
இதுக்கு அவர் ஒரு ரொம்ப சிம்பிளான சோதனைய செஞ்சு காட்டுறதா உங்க சோர்ஸ்ல இருக்கு இல்லையா?
ஆமா, அந்த சோதனையோட அமைப்பு வந்து பார்க்க ரொம்ப எளிமையா இருக்கு.
எப்படி?
அதாவது காய்ச்சி வடித்த தூய்மையான ஒரு துளி நீரை எடுத்துக்கிறாரு. அதுல அமிலம், காரம், புற ஊதா கதிர், சூரிய ஒளி, சூடுன்னு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா சொல்றார்.
Okay, pure water.
ஆமாம். சாதாரண அறை வெப்பநிலையில, அதாவது ஒரு இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு டிகிரி செல்சியஸ்ல அந்த நீர்த்துளியில ஒரு தூய வெள்ளி கம்பியும் ஒரு தூய துத்தநாகம், அதாவது ஜிங்க் கம்பியும் வைக்கிறார்.
சரி.
அப்படி வைக்கும்போது zero point nine eight volt மின்னழுத்தமும் பதினஞ்சு மில்லி ஆம்பியர் மின்னோட்டமும் கிடைச்சதா பதிவு செய்றார்.
ஒரு நிமிஷம். தூய தண்ணி, வெள்ளி கம்பி, ஜிங்க் கம்பி. இது கேக்கறதுக்கு நான் ஸ்கூல்ல செஞ்ச முத பேட்டரி மாதிரி இருக்கே.
<laughs> ஆமா.
ரெண்டு வேற வேற உலோகங்களை ஒரு எலக்ட்ரோலைட், அதாவது மின் பகுளி திரவத்துல வச்சா கரண்ட் வரும். அதுதானே கால்வானிக் செல் இல்லனா வோல்டாயிக் செல்னு சொல்லுவோம். அவர் எப்படி இத புதுசுன்னு சொல்றார்?
நீங்க கேட்டதுதான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி. இதுதான் இந்த விஷயத்தோட மையப்புள்ளியே.
அப்படியா?
ஆமா. கால்வானிக் செல்லுங்கிறது நீங்க சொன்ன மாதிரி ஒரு சிம்பிள் பேட்டரி தான். ரெண்டு வெவ்வேறு உலோகங்கள் ஒரு திரவத்துல இருக்கும்போது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து எலக்ட்ரான்கள் ஒரு உலோகத்திலிருந்து இன்னொன்னுக்கு பாயும்.
அதனால கரண்ட் உருவாகும்.
கரெக்ட்.
இப்போ இங்க பாருங்க, அவர் பயன்படுத்துறது வெள்ளி அண்ட் துத்தநாகம். இந்த ரெண்டு உலோகங்களுக்கும் இடையிலான ஸ்டாண்டர்ட் பொட்டன்ஷியல் டிஃபரன்ஸ் வந்து சும்மா one point five six volt.
ஓஹோ.
ஆனா பிராக்டிக்கலா சோதிக்கும் போது அவர் சொல்ற ஜீரோ பாயிண்ட் நைன் எயிட் வோல்ட்டுங்கிறது ரொம்பவே நெருக்கமான ஒரு வேல்யூ.
அப்போ இது ஒரு சிம்பிள் பேட்டரி தானே, இதுல என்ன புதுசா இருக்கு? ஆனா உங்க சோர்ஸ்ல இது கால்வானிக் செல் விளைவு இல்லைன்னு அவர் ரொம்ப தெளிவா சொல்றதா இருக்கு.
ஆமா, அதுதான் இங்க இருக்கிற மிகப்பெரிய முரண்பாடு. அவர் இது கால்வானிக் செல் இல்லேன்னு ரொம்ப உறுதியா மறுக்கிறாரு.
ஆனா ஏன் இல்லைன்னு சொல்றாரா?
அதுதான் இல்ல, ஏன் இல்லைன்னு அறிவியல் பூர்வமா விளக்கவே இல்ல. அறிவியல்ல ஒரு சோதனைக்கு தெளிவான ஒரு விளக்கம் இருக்கும்போது அதை நாம இல்லேன்னு சொன்னா
அது ஏன் இல்லைன்னு நாம தான் நிரூபிக்கணும்.
விளைவுன்னு அடுத்த கட்டத்துக்கு தாவிடுறார். இது ஒரு முக்கியமான கவனிக்க வேண்டிய விஷயம்.
ஓகே, அப்போ தன்னோட இந்த அசாதாரணமான விளக்கத்தை மக்கள் ஏத்துக்கணும்னா அவர் ஏற்கனவே இருக்கிற அறிவியலை கேள்வி கேட்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கார்.
ஆமா.
இதுதான் நியூட்டன், ஐன்ஸ்டீன் மேல அவர் வைக்கிற விமர்சனங்களுக்கு பின்னாடி இருக்கிற காரணமா?
மிகச்சரியா பிடிச்சிங்க. அது ஒரு உத்தி.
உத்தியா?
ஆமா.
நீங்க ஒரு புரட்சிகரமான கருத்தை சொல்லும்போது ஏற்கனவே இருக்கிற கருத்துகள் முழுமையானவை இல்லைன்னு சொன்னாதான் உங்க புதிய கருத்துக்கு ஒரு இடம் கிடைக்கும். அவர் நியூட்டனோட விதிகளை அடிப்படையா வச்ச அணுசக்தி மாதிரி கண்டுபிடிப்புகளை ஆமா, அதனால பேரழிவை மட்டும்தான் உருவாக்க முடியும்னு வாதிடுறார்.
ஆபத்தானவைன்னு சொல்றார். ஐன்ஸ்டீனை பத்தி அவர் சொல்றது இன்னும் ஆச்சரியமா இருக்கு. அவரோட நோய்களை கூட அவரால குணப்படுத்த முடியலன்னு சொல்றார். ஆமா, ஐன்ஸ்டீன் வந்து போட்டோ எலக்ட்ரிக் எஃபெக்ட்டுக்காக நொபெல் பரிசு வாங்கினார். ஆனா அவரால தன்னோட ஃபேட்டி லிவர், கேஸ்ட்ரிக் அல்சர் நோய்களை குணப்படுத்த முடியலன்னு சுட்டி காட்டுறார்.
ஹம்.
கடைசியில ஐன்ஸ்டீனே நான் செயற்கையா என் ஆயுள நீட்டிக்க விரும்பல, நான் போக வேண்டிய நேரம் வந்துருச்சுன்னு சொன்னதா ஒரு மேற்கோள் காட்டுறார்.
ஒரு நிமிஷம், இது என்ன மாதிரியான வாதம்? ஐன்ஸ்டீன் ஒரு இயற்பியல் விஞ்ஞானி, அவர் டாக்டர் இல்லையே.
உண்மைதான்.
அவரோட உடல் நலத்துக்கும் அவரோட சார்பியல் கோட்பாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இது ஒரு மாதிரி விஷயத்தை திசை திருப்புற மாதிரி இல்லையா?
நிச்சயமா. இது ஒரு பொதுவான உத்தி தான். ஒரு விவாதத்துல கருத்தை எதிர்க்காம கருத்து சொன்ன நபரையே தாக்குறது.
ஆட் ஹோமினம் அட்டாக் மாதிரி.
அதேதான். ஐன்ஸ்டீன் என்கிற ஒரு மாபெரும் பிம்பத்தை கொஞ்சம் மட்டம் தட்டி அவருக்கும் வரம்புகள் இருந்ததுன்னு காட்டுறது மூலமா தன்னோட கோட்பாடுகளுக்கு ஒரு சமமான தளத்தை உருவாக்க அவர் முயற்சி செய்யறார். இது அறிவியலை விட ஒரு உளவியல் சார்ந்த அணுகுமுறை.
அப்போ அந்த உருவகம் நியூட்டன் கொள்கை நேரா போய் நிக்கும், ஐன்ஸ்டீன் கொள்கை வளைஞ்சு போய் நிக்கும், ஆனா குவாண்டம் கொள்கை ஒரே இடத்துல சுத்திட்டே இருக்கும்னு சொல்றாரே, அதுக்கு என்ன அர்த்தம்?
அது அவரோட தத்துவ பார்வையை விளக்குது. கிளாசிக்கல் இயற்பியல் ஒரு கட்டத்துல முடிவுக்கு வந்துடும். ஆனா குவாண்டம் இயற்பியல் தான் முழுமையானது, அது ஒரு தொடர் இயக்கம் கொண்டதுன்னு அவர் நம்புறாரு.
ஓ, அதனாலதான்.
ஆமா, அதனால தான் குவாண்டம் உலகத்துல பெர்பெச்சுவல் மோஷன், அதாவது ஆற்றலே கொடுக்காம இயங்குற தொடர் இயக்க இயந்திரம் சாத்தியம்னு அவர் நம்புறார். இது இயற்பியல் உலகத்துல ஒரு மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய கருத்து.
ஓகே, இப்போ அவர் பயன்படுத்துற அந்த சிக்கலான வார்த்தைக்கு வருவோம். Macroscopic quantum mechanical tunnelling effect. கேட்கவே தலை சுத்துது.
ஹா, ஆமா.
இது கொஞ்சம் எளிமையா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. முதல்ல குவாண்டம் டனலிங்னா என்னன்னு பார்ப்போம். இப்போ நீங்க ஒரு பந்தை ஒரு சுவர் மேல எறியறீங்கன்னு வச்சுக்குவோம்.
சரி.
அந்த பந்தால சுவரை தாண்டி போக முடியாது. அது மேல பட்டு கீழே விழுந்துடும். இதுதான் நாம பார்க்கிற உலகத்தோட விதி.
ஆமா.
ஆனா அணு அளவுல ஒரு எலக்ட்ரான் மாதிரி சின்ன துகள் ஒரு ஆற்றல் தடைய, அதாவது ஒரு எனர்ஜி பேரியரை சந்திக்கும் போது சில சமயம் அது அந்த தடைய உடைச்சுக்கிட்டு போகாம அதுக்குள்ள ஒரு சுரங்கம் போத்த மாதிரி அதை தாண்டி அடுத்த பக்கத்துக்கு போயிடும்.
அப்படியா?
ஆமா, இது நிரூபிக்கப்பட்ட ஆனா ரொம்ப விசித்திரமான ஒரு குவாண்டம் நிகழ்வு.
சரி, அது குவாண்டம் டனலிங். அப்போ மேக்ரோஸ்கோபிக்னா?
மேக்ரோஸ்கோபிக்னா நம்ம கண்ணால பார்க்கக்கூடிய பெரிய அளவுல நடக்கிறதுன்னு அர்த்தம்.
ஓ.
இதுதான் இங்க இருக்கிற முக்கியமான, அதே சமயம் சர்ச்சைக்குரிய விஷயம். குவாண்டம் விளைவுகள் வந்து அணு உலகத்தோட சரி, நம்ம உலகத்துக்கு அது பொருந்தாதுன்னு தான் பெரும்பாலான விஞ்ஞானிகள் நம்புறாங்க.
ஆனா இவர் அந்த டனலிங் விளைவு நம்ம கண்ணுக்கு தெரியற பொருட்களிலும் நடக்கும்னு சொல்றார்.
ஆமா, சொல்றார்.
அதுக்கு அவர் ஏதாவது ஆதாரம் காட்டுறாரா?
காட்டுறார். துண்டிக்கப்பட்ட ஒரு சூப்பர் கண்டக்டர், அதாவது மீ கடத்தி கம்பியில கடுமையான குளிர்ல minus two seventy three degree செல்சியஸ்ல current பாஞ்ச ஒரு சோதனையை உதாரணமா சொல்றார்.
Minus two seventy three, absolute zero கிட்ட.
ஆமா, ரெண்டு துண்டா இருக்கிற கம்பி வழியா கரண்ட் பாயாது. ஆனா அந்த சோதனையில எலக்ட்ரான்கள் அந்த இடைவெளியை தாண்டி டனல் பண்ணி அடுத்த பக்கத்துக்கு போச்சு. இத வச்சு கண்ணுக்கு தெரியிற பொருள்லையும் குவாண்டம் டனலிங் சாத்தியம்னு அவர் வாதிடுறார்.
ஆனா அது பயங்கரமான குளிர்ல ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சூழ்நிலையில நடந்த சோதனை இல்லையா? அதை எப்படி ஒரு சாதாரண தண்ணி துளியோட ரூம் டெம்பரேச்சர்ல ஒப்பிட முடியும்?
அதுதான் அவர் செய்கிற மிகப்பெரிய தர்க்கத்தாவல், ஒரு லாஜிக்கல் லீப்.
சரி.
ஒரு தீவிரமான சூழ்நிலையில நடக்கிற ஒரு நிகழ்வை எடுத்து அது சாதாரண சூழ்நிலையிலையும் நடக்கும்னு எந்த விதமான இடைநிலை ஆதாரமும் இல்லாம சொல்றார். அந்த நீர்த்துளியில இருக்கிற H two O மூலக்கூறுகளுக்கு இடையில எலக்ட்ரான்கள் இப்படி டனல் பண்ணி தாவி ஒரு தொடர்ச்சியான மின்னோட்டத்தை உருவாக்குதுங்கிறது தான் அவரோட மையவாதம்.
இது அறிவியல் உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு கருத்து.
நிச்சயமா.
ஆக இந்த முழு தேரியும் அவர் கால்வானிக் செல் விளைவை மறுத்து அதுக்கு பதிலா ஒரு சர்ச்சைக்குரிய குவாண்டம் விளக்கத்தை கொடுக்கறத நம்பிதான் இருக்கு. இதுக்கு மேல அவர் ஆற்றலை பத்தியும் ஒரு தத்துவவாதமான பார்வை வச்சிருக்காரு இல்லையா?
ஆமா.
ஆற்றல் உருவாக்கும் அமைப்பு இல்ல, ஆற்றல் அறுவடை செய்யும் அமைப்புன்னு சொல்றாரே, அது ஏன் அவ்ளோ முக்கியம்?
ஆமா, இது வெறும் வார்த்தை விளையாட்டு இல்ல, இது அவரோட தத்துவத்தோட அடித்தளம்.
ஆஹா.
ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுங்கிற இயற்பியலோட முதல் விதியை அவர் ஏத்துக்கிறார். ஆனா பெட்ரோல், நிலக்கரி மாதிரி எரிச்சு அழிக்கிற ஆற்றல் ஒரு வகை, காற்று மாதிரி திரும்ப திரும்ப பயன்படுத்தக்கூடியது இன்னொரு வகைங்கிறார்.
சரி.
தன்னோட கண்டுபிடிப்பு இயற்கையில ஏற்கனவே இருக்கிற சுருங்கி கிடக்கிற ஆற்றலை அறுவடை செய்யறது மாதிரி தான் சொல்றார்.
சுருங்கி கிடக்கிற ஆற்றலை விரிய வச்சு அறுவடை செய்றோமா?
இது கேட்க ரொம்ப புதுசா இருக்கே.
ஆமாம், ஆற்றல் என்பது சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. பிரபஞ்சத்துல சுருங்கி கிடக்கும் ஆற்றலை நாம விரிய செய்து அறுவடை செய்கிறோம் என்பதுதான் அவரோட பார்வை.
ஒரு சுழற்சி மாதிரி.
ஆமாம், இது ஆற்றலை ஒரு நேர்கோட்டு பாதையா பார்க்காம ஒரு சுழற்சியா பார்க்கிற மாற்று பார்வை. இந்த பார்வை தான் ஒரு துளி தண்ணியிலிருந்து எல்லையில்லா ஆற்றலை எடுக்க முடியுங்கிற அவரோட நம்பிக்கைக்கு ஆதாரமாயிருக்கு.
இந்த அறிவியல் தேடலுக்கும் பின்னால ஒரு கலாச்சார பெருமிதமும் இருக்கிற மாதிரி தெரியுது. வள்ளுவரோட குறளை மேற்கோள் காட்டுறது, இந்த அறிவு தனக்கு தமிழ் மொழி தான் கொடுத்ததுன்னு சொல்றது.
ஆமா, இதெல்லாம் அவரோட வாதத்துக்கு இன்னும் பலம் சேர்க்குது.
எப்படி?
நிச்சயமா, இது அவரோட வாதத்தோட கடைசி மற்றும் மிக முக்கியமான அங்கம்னே சொல்லலாம். ஒரு எளிமையான சோதனை, அதை விளக்க நியூட்டன், ஐன்ஸ்டீனை நிராகரிப்பது.
அதுக்கு பதிலா ஒரு சிக்கலான குவாண்டம் தியரியை முன்வைப்பது.
ஆமா, கடைசியாக அது எத்தனையும் நம்மளோட கலாச்சாரத்தோடையும் மொழியோடையும் இணைப்பது. இப்படி செய்யும்போது அது வெறும் அறிவியல் கோட்பாடா இல்லாம ஒரு உணர்வு பூர்வமான நம்பிக்கையா மாறுது.
அந்த குறள்,
அரிய கற்று ஆசு அற்றார்கண்ணும் தெரியுங்கால் இன்மை அரிதேங்கிற குறளை அவர் குறிப்பிடுறது. அதாவது கசடறக்கற்ற அறிஞர்களிடமும் ஆராய்ந்து பார்த்தால் அறியாமை இருக்கும் சொல்றது.
அது நியூட்டன், ஐன்ஸ்டீன் போன்ற அறிஞர்களுக்கும் வரம்புகள் உண்டுங்கிற தன்னோட வாதத்துக்கு வலு சேர்க்குது.
சரியா சொன்னீங்க.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்த இந்த ஆதாரங்களெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது இது வெறும் ஒரு துளி தண்ணியிலிருந்து கரண்ட் எடுக்கிறது பத்தினது மட்டும் இல்ல.
ஆமா,
இது ஒரு ஃப்ரிஞ்ச் சயின்ஸ், அதாவது மரபுசாரா அறிவியல் கருத்து எப்படி கட்டமைக்கப்படுதுங்கிறதுக்கு ஒரு சிறந்த உதாரணம்.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இது ஒரு ஃபார்முலா மாதிரி.
ஃபார்முலாவா?
ஆமா, முதல்ல எல்லோருக்கும் புரியுற மாதிரி ஒரு எளிய சோதனை. ரெண்டாவது, ஏற்கனவே இருக்கிற அதிகாரமிக்க அறிவியல் கருத்துக்களை, அதாவது எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை எதிர்ப்பது. மூணாவது,
அதுக்கு பதிலா யாருக்கும் முழுசா புரியாத ஆனா கேட்க கம்பீரமா இருக்கிற ஒரு சிக்கலான விளக்கத்தை கொடுப்பது. இங்க குவாண்டம் டனலிங்.
கரெக்ட். கடைசியா மக்கள் மனசுக்கு நெருக்கமான கலாச்சார பெருமிதத்தோட அதை இணைக்கிறது. இந்த ஃபார்முலா ஒரு அசாதாரணமான கூற்ற கூட நம்பும்படியா மாத்துற சக்தி கொண்டது. மேலும் இந்த கண்டுபிடிப்புக்கு அவர் காப்புரிமை வாங்கிட்டதாவும் இது மாதிரி இன்னும் நூறு ஐடியாக்கள் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. இது அவரோட நம்பிக்கையோட ஆழத்தை காட்டுது.
அப்போ இந்த ஆய்வு உங்களுக்கு ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. இந்த மாதிரி ஒரு புரட்சிகரமான யோசனையை எதிர்கொள்ளும் போது நாம எதை நம்பணும், எப்படி நம்பணும்?
ம்.
ஒரு கதை கேட்க ரொம்ப நல்லா இருக்கிறதாலையும் எளிமையான சோதனையோடையும் தத்துவத்தான பார்வையோடையும் வர்றதாலையும் அதை ஏத்துக்கலாமா, இல்ல கடுமையான அறிவியல் சான்றுகளுக்காக காத்திருக்கணுமா? ஒரு புதிய யோசனைக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஆதாரத்துக்கான அளவுகோல், அதாவது த்ரெஷ்ஹோல்ட் ஃபார் எவிடன்ஸ் என்ன? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.